நீங்க நம்ப மாட்டீங்க. இந்தியாவுக்கு 50% வரி போட்ட ட்ரம்போட முடிவை அமெரிக்காவே தாங்கிக்க முடியலன்னு தெரிஞ்சுக்கோங்க. அமெரிக்க மக்கள், ஊடகங்கள், முன்னாள் அதிகாரிகள் எல்லாரும் ஒரே சத்தமா ட்ரம்புக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில இந்தியா எப்படி உலக மேடையில தன்னுடைய சக்தியை வெளிக்காட்டுது தெரியுமா? இதை மிஸ் பண்ணாம வீடியோ முடிவு வரை பாருங்க. வணக்கம் நேயர்களே, welcome to Arima Media. இந்திய பொருட்களுக்கு 50 விழுக்காடு வரி விதிச்சதிலிருந்து ட்ரம்பை நம்ம விமர்சிக்கிறதை விட அமெரிக்காவை சேர்ந்தவங்க அதிகமாக விமர்சிக்கிறாங்க. ஏற்கனவே யூரோப்பியன் மீடியா, அதே போல அமெரிக்க ஊடகங்கள் எல்லாம் ட்ரம்போட முடிவை கடுமையாக விமர்சனம் பண்ணி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த நாட்டு மக்களும் ட்ரம்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு காரணம் டே டு டே லைஃப்ல அவங்க இந்திய பொருட்களை அதிகமாக பயன்படுத்திட்டு வராங்க. இப்போ அதிக வரியால் டிமாண்ட் அதிகமாகி விலையும் அதிகமாயிடுச்சு. ஸோ உங்கள் முடிவால் நாங்கள் அதிக செலவழிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சுன்னு அமெரிக்க மக்கள் சொல்கிறாங்க. ஊடகங்கள் மக்களை தொடர்ந்து முன்னாள் அதிகாரிகளும் அல்லது அரசுல முக்கிய பொறுப்பில் இருந்தவங்களும் ட்ரம்பை அதிகமாக விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் எட்வர்ட் பிரைஸ் அப்படிங்கிறவர் பேராசிரியராக இருக்கிறாரு. அவர் ட்ரம்போட முடிவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. சர்வதேச விவகாரங்களில் இந்தியாவோட முடிவு முக்கியம் அப்படின்னு பிரைஸ் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமே இல்லை, அமெரிக்காவோட அணுகுமுறையில் மாற்றம் தேவை. இந்தியா மாதிரி ஒரு நல்ல பார்ட்னரை ட்ரம்ப் இப்படி டீல் பண்றது சரியில்லை அப்படிங்கிறாரு. இந்த நூற்றாண்டோட சக்தி வாய்ந்த நாடு இந்தியா அப்படிங்கிறதும் எட்வர்ட் முன்வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க முன்னாடி பார்த்த இந்தியா இப்ப இல்லை, இது புது இந்தியா, வேற இந்தியா அப்படின்னு சொல்றாரு. நான் அமெரிக்கா, ரஷ்யா, அப்புறம் சீனாவுக்கு சம அளவுல இந்திய பிரதமர் மோடி முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அவர் எந்த வேறுபாடும் காட்டுறது இல்லை. இப்ப ஷங்காய் மாநாட்டில் கலந்துகிட்ட போதும் சரி, அல்லது பிரிக்ஸ் அமைப்புக்கு வரும்போதும் சரி, அவர் அந்த அமைப்பையோ அல்லது வேற நாடுகளையோ அமெரிக்காவுக்கு எதிராக திருப்பல. அப்படி இல்லாம நட்புறவோட பழகிறதுக்கு தான் மோடி விரும்புறாரு அப்படின்னு எட்வர்ட் சொல்லியிருக்காரு. ரஷ்யா சீனாவால இந்தியாவை கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற பார்வையையும் அவர் முன்வைக்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சீனா வந்து ஷங்காய் அமைப்பை அமெரிக்காவுக்கு எதிராக, இன்னும் சொல்ல போனா மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக திருப்ப முயற்சி செய்யுதுன்னு ஒரு பேச்சு அடிபடுது. ஆனா சீனாவோட அந்த முயற்சியை இந்தியா தான் தடுத்து நிறுத்திட்டு இருக்கு. மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக ஷங்காய் அமைப்பையோ பிரிக்ஸ் அமைப்பையோ திருப்புறதுக்கு இந்தியா விரும்பல அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்றாங்க. இந்தியாவோட இறையாண்மையை மோடி பாதுகாப்பாருன்னு எட்வர்ட் சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சீனாவாலையும் ரஷ்யாவாலையும் இந்தியாவுடைய முடிவுகளை கட்டுப்படுத்த முடியாது. தன்னுடைய நாட்டுக்கு எது நன்மை தருமோ அதை மட்டும்தான் மோடி அவர்கள் எடுப்பாரு.
அப்படின்னு எட்வர்ட் சொல்லியிருக்கார். இந்தியாவோட உதவி இல்லாம சீனாவை சமாளிக்க முடியாதுன்னு அமெரிக்க அரசோட முன்னாள் ஆலோசகர் மேரி கிசல் அவங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ட்ரம்போட ஈகோவுக்காக இந்தியாவோட உறவை இழக்க முடியாதுன்னு யுஎஸ் காங்கிரஸை சேர்ந்த ரோக்கண்ணா சொல்லியிருக்காரு. இவர் யாருன்னா ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர். அது மட்டும் இல்ல, இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். அமெரிக்க மக்களோட நன்மைதான் முக்கியம், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த ட்ரம்ப் தன்னுடைய சொந்த ஈகோவுக்காக இந்திய உறவை இழக்க நினைக்கிறாரு. இது சரியில்லை அப்படின்னு ரோக்கனா விமர்சனம் பண்ணி இருக்கிறாரு. ட்ரம்போட குடும்பத்தை சேர்ந்தவங்க பாகிஸ்தான்ல வியாபாரம் பண்றாங்க. அவங்களோட நலனுக்காக இந்தியாவை ட்ரம்ப் பகைச்சிக்கிறாருன்னு முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் சுலிவன் சொல்லியிருந்தார். இப்போ அவரை தொடர்ந்து பலரும் ட்ரம்பை விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கடல் கடந்திருக்க நமக்கே கேட்குது. ட்ரம்புக்கு சீக்கிரமே கேட்கும்னு நம்புவோம். அடுத்த வீடியோவில் இன்னும் அதிர்ச்சியான தகவல்கள் உங்களுக்கு காத்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.